Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
சார், நல்லதை செய்கிறவங்களும் ஓம் நம சிவாயங்கிறாங்க, கெட்டதை செய்கிறவங்களும் ஓம் நம சிவாயங்கிறாங்க. இப்போ dhanush அவர்கள் குபேர ஆடியோ லான்ச்சில் ஓம் நம சிவாயன்னு சொல்லி ஆரம்பிச்சு சில விஷயங்கள் பேசுகிறாரு. அவர் நமக்கு தெரியுது டேரெக்டாகவே நயன்தாரா அவர்களை அடித்து பேசுகிறார் அப்படின்னு. பட் இருந்தாலும் இவ்வளோ ஓப்பனாக பேசணுங்கிற தேவை அவருக்கு இருந்திருக்கா?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே dhanush போன்ற செலிபிரிட்டிகள் அவர்கள் மீது வருகிற விமர்சனங்களுக்கு பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. Not only dhanush, கிட்டத்தட்ட எல்லா செலிபிரிட்டிகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். vijay குறித்து வராத அவதூறுகளா, அஜித் குறித்து வராத அவதூறுகளா, ரஜினி குறித்து, kamal குறித்து எவ்வளவோ வரும். அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா கடந்து போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு லெவலுக்கு மேலே அது பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியன்ஸுடைய விமர்சனமாக இருக்கும் பட்சம் சரி ரைட்டு ஓகே அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்முடைய எதிரி ஒரு இணைய கூலிப்படையை வச்சுக்கிட்டு நம்மளை வன்மம் கொண்டு தாக்குறாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரிய வரும்போது நீங்கள் இப்படியெல்லாம் கடந்து போயிட முடியாது, கடந்து போகவும் முடியாது. அப்போ அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நீங்கள் வந்து உங்களுடைய நியாயத்தை, உங்களுடைய பதிலடியை வந்து கொடுத்து தான் ஆகணும். எல்லாத்துக்கும் மேலே நடிகர்கள் ஒன்றும் கடவுள் கிடையாது. நான் உங்களை போன்ற என்னை போன்ற சாதாரண மனிதர்கள் தான். அவர்களுக்கும் கோபதாபம், விருப்பு வெறுப்பு எல்லாமே இருக்கும். அதே நேரம் நமக்கு ஒரு இமேஜ் இருக்குது, நம்மளால் சட்டுன்னு ரியாக்ட் பண்ணக்கூடாது. அது வந்து இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய செய்தியாக மாறிடுங்கிறதுனால ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி அவங்கள அடக்கி வச்சுருந்தாலும் அது ஒரு கட்டத்தில் வந்து பஸ்ட் அவுட் ஆகத்தான் செய்யும். அதை தவிர்க்கவே முடியாது. இப்போ நம்ம எத்தனையோ விஷயங்கள் பார்க்குறோம். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இப்போ சிவகுமார்னு ஒரு மூத்த நடிகர் ஒரு கல்யாணத்துக்கு ஒரு விழாவுக்கோ வர்றாரு, ஒருத்தர் செல்ஃபி எடுக்க வர்றான், டப்புன்னு அந்த செல்ஃபி வந்து அவர் தட்டி விடுறாரு. என்னன்னா அது மேலே அவருக்கு இருக்கிற கோபத்தை அவர் பல நாள் அப்படியே அடக்கி வச்சிருந்தாலும் ஒரு சந்தர்ப்பத்தில் அது டப்புன்னு வெளிப்படுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அந்த மாதிரி இந்த குபேரா ப்ரொமோஷனில் வந்து dhanush வந்து இந்த மாதிரி பொங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். முக்கியமாக எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எதிரி இருப்பாங்க, ரெண்டு எதிரி இருப்பாங்க. dhanush பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவரை சுற்றி ஒரு மிகப்பெரிய எதிரிகள் கூட்டமே இருக்குது. ஒரு பக்கம் sivakarthikeyan, அவருடைய இணைய கூலிப்படை இவர் வந்து கடுமையாக தாக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஏற்கனவே simbu வும் dhanushும் எதிரெதிர் துருவங்கள் அப்படிங்கிறதுனால simbu வுடைய ரசிகர்களும் இவருக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா பதிவுகள் போடுறதை நம்ம பார்க்குறோம். இதுக்கு இடையில சமீப காலமாக நயன்தாராவுடைய இணைய கூலிப்படை இவர் வந்து கடுமையாக தாக்குறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் தொழில் ரீதியாக ஒருத்தரை வந்து விமர்சனம் என்கிற பெயரில் நீங்கள் வன்மத்தோடு தாக்குனாலும் அதை வந்து பல நேரத்தில் அவங்க கடந்து போய் தான் ஆகணும். என்னென்னா ஒரு படமே மொக்கையாக இருக்கும் பட்சம், இப்போ உதாரணத்துக்கு thuglife னு ஒரு படம், அந்த படம் சரியாக போகலை, அப்புறம் யார் வேணாலும் அந்த thuglife ஐ பற்றி போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ கமலால் வந்து எதுவுமே பண்ண முடியாது. என்ன காரணம்னா அது ஃப்ளாப் படம்ங்கிறது ப்ரூவ் ஆயிடுச்சு, அந்த கண்டென்ட் வந்து பயங்கர வீக்கானதுங்கிறது அவருக்கும் தெரியும். இப்போ நீங்கள் போய் சப்பக்கட்டு கட்ட முடியாது. ஆனால் இங்கே என்னன்னா ஒரு பர்சனல் கேரக்டர் அசாசினேட் பண்ணுற வேலையை இவங்க பண்ணுறாங்க. எப்படின்னா திரையுலகில் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு டைவர்ஸு, எங்கேயாவது ஒரு பிரேக்கப் அப்படின்னா அங்கே வந்து ஒரு குற்றவாளியாக தனுஷை நிறுத்துகிற போக்கை நம்ம பார்க்குறோம். இப்போ சமீபத்தில் நீங்கள் கூட பார்த்துருக்கலாம், ஜெயம் ரவி அவர் மனைவிக்கு டைவர்ஸ் நடக்குது, பார்த்தா அதுக்கும் dhanush தான் காரணம் அப்படின்னு எடுத்து உள்ளே போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி வரும்போது இப்போ தனுஷால் பார்த்தீங்கன்னா அதை ஒரு கட்டத்தில் எதிர்த்தாக்குதல் நடத்தி தான் ஆகணும். ஏன்னா அவருக்கும் ரெண்டு பசங்க இருக்காங்க. இப்போ அவர்களுடைய நண்பர்கள் சர்க்கிள்னு ஒன்று இருக்கும். அப்போ என்ன அவங்க எப்படி அதை ஃபேஸ் பண்ணுவாங்க? என்னடா ஜெயம் ரவி டைவர்ஸ்க்கு உங்கள் அப்பா தான் காரணமாம்லன்னு ஒருத்தன் கேட்டால் கூட அந்த பையன் வந்து உடஞ்சி போயிடுவான். அப்போ இதை வந்து இவர் நிச்சயமாக தடுத்து தான் ஆகணும். அதற்கான ஒரு பதிலாக தான் நான் பார்க்குறேன்.
சார், ஆனா அவர் அன்னைக்கு பேசுனதுல இருந்து சோஷியல் மீடியா ஃபுல்லா வந்துட்டு dhanush வந்துட்டு பயங்கர ட்ரோல் ஆகப்படுறாரு. யார் அவனை தடுத்தா, ஏன் இப்படிலாம் பண்றீங்கன்ற மாதிரியான ஒரு நிலை இருக்குல்ல. இது அவர் கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாகவே இந்த நடிகர்கள் அவர்கள் குறித்த விமர்சனத்துக்கு பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். இங்கே வந்து dhanush வந்து அந்த காரியத்தை செய்யும் போது அது எல்லாருக்கும் விசித்திரமாகவும் ஒரு விமர்சனத்துக்குரியதாகவும் மாறிடுது. எல்லாத்துக்கும் மேலே இப்போ dhanush பார்த்தீங்கன்னா அதை பேசும்போது அவருடைய முகத்தையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படி ரொம்ப கடுமையாக அந்த அந்த பாதிக்கப்பட்டவருடைய ஒரு ரியாக்ஷன்லாம் இருக்கும். அது வந்து ரொம்ப மோசமான வார்த்தையாக வெளிப்படுது. ஸோ அதுதான் இந்த ட்ராலுக்கு காரணம். அதே நேரம் அந்த விக்டிமுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது ட்ரால் பண்ணுற அளவுக்கான விஷயம் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
சார், ஆனா இப்ப இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. பட் ஆனா இந்த ந- நடக்கிற விஷயங்கள் எதுவுமே அவரோட மார்க்கெட்டை பாதிக்கவே மாட்டேங்குதுங்கிற இந்த ஒரு பார்வை இருக்குல்ல சார், இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்?
நிச்சயமா அதுதான் தனுஷுடைய மிகப்பெரிய பலம். இன்னும் சொல்லப்போனால் அவர் அதை வந்து மிக சரியாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இது விடுங்க, யாரோ ஒருத்தங்க இவரை வந்து ட்ரால் பண்ணுறாங்க, அதுக்கு இவர் பதிலடி கொடுக்குறாருங்கிறதுலாம் இமேஜுடைய கேரக்டரை அல்லது இமேஜை வந்து டேமேஜ் பண்ணுற விஷயம் இல்லை. ஆனால் சில வருடங்களுக்கு முன்பு சுச்சி லீக்ஸ்னு ஒரு விஷயம் நடந்தது. அதில் வந்து தனுஷுடைய பேர் வந்து பயங்கரமாக டேமேஜ் ஆனது. அந்த இடத்தில் வேறொரு ஹீரோ இருந்திருந்தால் கண்டிப்பாக அவருடைய கரியரும் பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனால் தனுஷை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கெல்லாம் எந்த விதமான ரியாக்ஷனும் காட்டாமல் இன்னொரு பக்கம் அவருடைய கரியரில் வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருந்தார். அதனால தான் அவரால் படத்துக்கு படம் வித்தியாசமான கேரக்டரில் நடிக்க முடிஞ்சது, ஒவ்வொரு படத்தையும் வெற்றி படமாக கொடுக்க முடிஞ்சது. ஸோ அந்த விஷயத்தில் தனுஷை நம்ம பாராட்டணும். ஸோ ஒரு நடிகருக்கு இது போன்ற கேளிக்கைகள்லாம் அவருடைய வாழ்க்கையில் இருக்கும். அதை பற்றி நம்ம அதை வந்து தவிர்க்க முடியாதுன்னு வச்சுக்கலாம். அதே நேரம் தன்னுடைய தொழிலில் வந்து எந்த அளவுக்கு ஃபோக்கஸாக இருக்கணும், எந்த அளவுக்கு ஃபோக்கஸாக இருந்தால் நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத dhanush பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகாக புரிஞ்சு வச்சிருக்காரு. ஸோ அதுதான் அவருடைய இந்த சக்ஸஸ்க்கே காரணம்.
இப்போ இது வரைக்கும் வந்து dhanush அவர்கள் எந்த இடத்துலையும் வந்துட்டு சஞ்சலப்படலை, ஒரு மாதிரி பதட்டம் ஆகல. பட் அழகா வந்துட்டு நயன்தாரா வந்துட்டு dhanush ட்ரிகர் பண்ணிட்டாங்களோ?
ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கர் பண்ணிட்டாங்கிறத நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதே நேரம் இப்போ sivakarthikeyan இவரை அடிக்கும் போது, simbu அடிக்கும் போது ரியாக்ட் பண்ணாத dhanush வந்து இன்னைக்கு நயன்தாரா அடிக்கும் போது ஏன் ரியாக்ட் பண்ணுறாரு அப்படின்னா, இங்கே வந்து ஒரு போக்கு இருக்குது. ஒரு பெண் சொன்னால் இந்த சமூகம் வந்து நம்பிடும், கேள்வி கேட்காம நம்பிடும். இப்போ சின்மயி கதையை நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஆண் இன்னொரு ஆண் மீது ஒரு குற்றச்சாட்டை விமர்சனத்தை வைக்கும்போது இந்த சமூகம் பார்த்தீங்கன்னா ஒரு நீதிபதியாக மாறி இருதரப்பு வாதங்களையும் அப்படி தராசில் வச்சு எது உண்மை எது பொய் அப்படின்னு ஒரு பெரிய அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறமா ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஆனால் ஒரு பெண் ஆண் மீது குற்றச்சாட்டு வைக்கும் போது மட்டும் இதை எல்லாத்தையும் கலட்டி வச்சுட்டு இவங்க சொல்லிட்டாங்களா ஓகே இது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்ட்டு சுலபமாக அவரால் குற்றம் சாட்டப்பட்டவரை குற்றவாளி கூண்டில் நிறுத்தி வந்து அந்த சமூகம் வந்து தீர்ப்பு சொல்லிடும், குற்றவாளின்னு தீர்ப்பு சொல்லிடும். ஸோ அப்படி ஒரு ஆபத்து இருக்கிறதுனால அவரா அவர் ரியாக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கு.
சார். ஆனா இப்போ இப்போ ரியாக்ட் பண்ணிட்டாரு. இப்போ இது வரைக்கும் வந்துட்டு எதுக்குமே பேசாத dhanush இதுக்கு பேசுறாரு அப்படின்னும் போது அப்போ உண்மையிலேயே இந்த இடத்துல ஒரு தப்பு பண்ணியிருப்பாருங்கிற இந்த ஒரு பார்வையும் வரல.
அது இருக்கத்தான் செய்யும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது dhanush தெரிந்தவர்களுக்கும் dhanush வந்து ரொம்ப நுணுக்கமாக பார்ப்பவர்களுக்கும் தெரியும். எல்லாத்துக்கும் மேலே நயன்தாராவை பற்றி நமக்கெல்லாம் தெரியும்.
சார். ஆனா இப்போ அந்த அந்த ஆடியோ லான்ச்சில் அவர் பேசின ஒரு இடத்துல நான் ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாம கூட இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்றது வந்துட்டு இப்போ கஸ்தூரி ராஜாவுடைய மகன் அந்த நிலைமையில் இருந்தாராங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது இருந்தார், அதுதான் உண்மை. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சினிமாவில் ஒரு இயக்குனராக இருப்பவருடைய வாரிசுகள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலுமே பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் தான், அதில் மாற்றமே இல்லை.
ம்
இப்போ டி ராஜேந்தர் மகன் சிலம்பரசன், அவரை பார்த்தீங்கன்னா பசி பட்டினி அறியாத ஒரு பெரிய இடத்து புள்ள தான், மாற்றமே இல்லை. என்னன்னா டிஆருங்கிறவர் அவ்வளோ உயரத்தில் இருந்த ஒரு இயக்குனர். அதே மாதிரி பாக்யராஜ் மகன் சாந்தனு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரும் பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் தான். ஏன்னா அவர் பிறக்கும் போது அவங்க அப்பா வந்து ஒரு உச்ச நடிகராக இயக்குனராக இருந்தார். ஆனால் கஸ்தூரி ராஜா பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான உயரத்தில் இருந்த டைரக்டர் கிடையாது. அவர் பார்த்தா ஒரு படம் எடுப்பார் ஓடும், இன்னொரு படம் எடுப்பார் ஃப்ளாப் ஆகும், இன்னொரு படம் எடுப்பார் சுமாராக போகும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் படம் இல்லாமல் இருப்பார். ஸோ இப்படி ஒரு வாழ்க்கை நிலையில் இருந்ததால் என்ன கஸ்தூரி ராஜாவுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் வாழ்க்கையாக தான் இருந்தது. இப்போ அவருடைய பிள்ளையான இப்போ dhanushும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இன்னைக்கு சொல்கிறதெல்லாம் அது கரெக்டு தான். இன்னொன்று அவர் படித்தது தாய் சத்யா ஸ்கூலில் தான் படித்தார். அது பார்த்தீங்கன்னா அந்த மிடில் கிளாஸு, அதுக்கப்புறம் அந்த எளிய மக்கள் படிக்கிற ஒரு பள்ளிக்கூடம் தான். எல்லாத்துக்கும் மேலே எனக்கு பர்சனலாக தெரியும், துள்ளுவதோ இளமைன்னு ஒரு படம் எடுக்கிறாங்க. யாரை வச்சு? dhanush வச்சு. அன்றைக்கு dhanush வந்து அந்த படத்தில் அறிமுகப்படுத்தும் போது இந்த பையனையெல்லாம் வச்சு ஹீரோவாக எடுக்கிறீங்களே, உங்கள் புள்ள உங்களுக்கு வேணால் வசதியாக இருக்கலாம், நீங்கள் ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசிக்கலையேன்னு அவரையெல்லாம் விமர்சனம் பண்ணாங்க. ஸோ அப்படி ஒரு சூழல் அவருக்கு வந்தபோது அவங்க என்ன முடிவு பண்ணாங்கன்னா, கிட்டத்தட்ட அவங்க வாடகைக்கு குடியிருந்த வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் வாடகை கொடுக்க முடியாத ஒரு சூழல் வந்து இந்த படத்தை வந்து தட்டு தடுமாறி ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒருவேளை இந்த படம் ஃப்ளாப் அப்படின்னா நம்ம மூட்டை முடிச்ச கட்டிட்டு ஊருக்கே போயிடுறது. இதுதான் அவங்களுடைய மனநிலை. கிட்டத்தட்ட அதுக்கு ப்ரிப்பேர் ஆகி தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்து அவங்க வாழ்க்கையே மாறி போச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டார். அதே நேரம் இப்போ நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பசி பட்டினியோட இருந்ததெல்லாம் ஓகே, கஸ்தூரி ராஜா உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்ததெல்லாம் ஓகே, ஆனால் இன்னைக்கு நீங்கள் இருக்கிற இடம், உங்களுடைய வருமானம் என்ன, உங்களுடைய வாழ்க்கை நிலைங்கிறதெல்லாம் மற்றவங்கெல்லாம் அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு இருக்குது. நீங்கள் இன்னும் எதுக்கு பழைய கதையை பேசிக்கிட்டு இருக்கீங்க? அது வந்து அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு படத்தில் நடிக்கிற நிலையில ரெண்டு படத்தில் அதிகபட்சம் ஒரு அஞ்சு படம் வரைக்கும் நீங்கள் பேசலாம். நான் சோத்துக்கு கஷ்டப்பட்டேன், பிளாட்ஃபார்மில் படுத்திருந்தேன், இன்னைக்கு சினிமாவில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னு பேசலாம்.
ம்.
அதுக்கு வந்து ஒரு இம்பேக்ட் இருக்குது. நீங்கள் ஐம்பத்தோரு படம் நடித்து முடிச்சுட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல நூறு கோடிக்கு அதிபதியாக இருக்கிற இந்த நேரத்தில் நான் பட்டினி கிடந்தேன், பசியோடு இருந்தேன் அப்படிங்கிறது அது ஒரு மாதிரி வந்து நகைப்பிற்கிடமாக தான் இருக்குது.